Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நேசித்த நபர் அவங்களும் உங்களை அதிகமாக நேசிச்சிருப்பாங்க. இப்போ வந்து உங்களை வேணான்னு சொல்கிறாங்க. நீங்கள் தான் அவங்கள சேஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குது, கெஞ்சிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் அவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. துளி அளவும் உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி நடந்துக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்போ உங்களாலே வைக்கிறாங்க, கதற விட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா இனிமே நீங்கள் அவங்கள கதற விடலாம். ஒரு நொடி பொழுதில் இது உங்களுக்கு வேலை செய்யும். ரொம்பவும் எளிமையான ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான manifestation டெக்னிக் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மெத்தடு எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னா, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். ரொம்ப காதலிச்சிருப்பீங்க, இப்போ அவங்க வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருக்கிடையிலுமே அந்த காதல் வந்து ரொம்ப கனெக்டடாக இருந்திருக்கு அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சு, எக்ஸை அட்ராக்ட் பண்ணணும், திரும்ப எனக்கு ரீயூனியன் வேணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, திரும்ப ஒன்று சேரணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யலாம். முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க, பாசமாக நடந்துக்க மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறப்போ இதை செய்கிறப்போ அவங்களுடைய மனசு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பக்கம் திரும்பும். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை செய்யலாம். உங்கள் நபர் வந்து வேறு எந்த ரிலேஷன்ஷிப்லையும் இருக்கக்கூடாது, உங்ககிட்ட அவங்க நல்லா பேசியிருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா இது உங்களுக்கு வேலை செய்யும். நண்பர்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக செஞ்சீங்கன்னா வேலை செய்யாது. நீங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ உங்களுக்கு அவங்கள ரொம்ப நல்லா தெரியும், ஆனால் அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு கூட தெரியாது, பேசியிருக்க கூட மாட்டீங்க. அந்த ஒரு நபரை ஈர்க்கிறதுக்காக செய்கிறப்போ இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு 7 மணிக்கு மேலே, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். ஆனால் நைட் டைமில் தான் இதை நீங்கள் செய்யணும். உங்களுக்கு உங்கள் நபர் மேலே எந்த விதமான கோபம் இருக்கக்கூடாது, வெறுப்புணர்வு எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அவங்க வந்து என்னை விட்டு விலகி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, அவங்க எனக்கு லைஃப்பில் வந்து திரும்ப வேணும்னு நீங்கள் அவங்கக்கிட்ட கெஞ்சி கெஞ்சி இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்காது. ஏன்னா நீங்கள் சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க விலகி போவாங்க, அவங்க டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ உங்கள் எனர்ஜி வந்து ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் செஞ்ச மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்து பலன் வந்து கிடைக்காது. அதனால் நீங்கள் அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். இந்த மெத்தடை முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட போய் பேசுகிறது, பேசலாம்னு நினைக்கிறது, இது எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் universe ஐ நம்பி இதை நீங்கள் செஞ்சாலே போதும். அடுத்த வேலை என்னென்ன இருக்கோ அதை universe ஏ பார்த்துக்கும். நீங்கள் எஃபோர்ட் போட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் universe ஐ நம்பினா மட்டும் போதும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். பிளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க.
இந்த மெத்தடை வந்து அமைதியான ஒரு பிளேஸில் தான் உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யணும். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ யாராச்சும் வந்துருவாங்களோ, நம்ம வந்து செய்கிறத பார்த்துருவாங்களோ, இந்த ஒரு தாட்டு உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது, மைண்டில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும். உங்கள் மைண்டு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளாடி தான் உங்கள் மைண்டு ஃபுல்லாக இருக்கணும். அதை விட்டுட்டு வெளியே எங்கேயாவது அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய மேனிஃபெஸ்டேஷனுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. அதனால தான் யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்போ ஒரு தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில் உட்காந்துட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. முதல்ல வந்து உங்களை நீங்கள் அமைதிப்படுத்தணும். அப்போ உங்கள் மூச்சை கவனிக்கணும். மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மனம் வந்து அமைதியாகும், மனம் ஒருநிலைப்படும், நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் வந்து கவனம் இருக்கும். இது வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்கு மட்டும் கிடையாது. இப்போ வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்கீங்க, ரொம்ப கோவம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் எல்லாமே உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனித்தாலே போதும். ரொம்ப சேடாக இருக்கீங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒர்க் டென்ஷன் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப வந்து ஒரு 10லேருந்து 15 வாட்டி மூச்சை மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வெளியே மூச்சை வெளியே விடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ரிலாக்ஸ் ஆவீங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வர வர நல்ல மாற்றம் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மூச்சு பயிற்சி முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா பேப்பர் எடுத்துக்கோங்க, ப்ளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ A4 sheet பேப்பராக இருக்குது அப்படின்னா அதில் பாதி பேப்பர் ஓகே. உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வந்திருக்கும், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து 786 இந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கு அடுத்து ப்ளஸ் சிம்பிள் போட்டுட்டு அடுத்து உங்கள் பேர் எழுதிக்கோங்க. லெஃப்ட் சைடு உங்கள் பேர் எழுதிக்கோங்க. அடுத்து இந்த ஏரோ மார்க்கு நீங்கள் போட்டுக்கணும். அடுத்து உங்கள் பர்சனுடைய பேர், கீழே ப்ளஸ் சிம்பிள் போட்டுட்டு அதுக்கு கீழே 786 இந்த நம்பரை எழுதணும். எழுதுகிறப்போ உங்கள் பர்சனை நினச்சிட்டு நீங்கள் எழுதுங்க. இதை எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பருக்கு மேலே வந்து ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால் வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுங்க. உங்கள் பர்சனுக்கு பிடிச்ச பர்ஃப்யூமுடைய பேர் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அது பயன்படுத்துங்க. அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நாக்கின் அடிப்பகுதியில் இருந்து கொஞ்சம் எச்சில் எடுக்கணும். அந்த எச்சிலை வந்து இந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்கல்ல, அதுக்கு மேலே வந்து நல்லா தடவிடுங்க. அந்த லெட்டர்ஸ்க்கு மேலே எல்லாம் படணும். நல்லா தடவிட்டு இந்த பேப்பரை வந்து 3 அல்லது 4 மடிச்சிருங்க. மடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கணும். ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாடி வச்சுக்கோங்க, ட்ரெஸ்ஸுக்கு வெளியே வைக்கக்கூடாது. அதனுடைய வியர்வை வந்து அந்த பேப்பரில் படணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இதை செய்கிறப்போ குளிச்சு முடிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். தலைக்கு குளிக்க முடியல அப்படின்னா நீங்கள் உடம்புக்கு குளிச்சுட்டு இதை செய்யுங்க. ஏன்னா ஆறா வந்து இதில் சம்மந்தப்படும். உங்கள் உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஆறாவில் வந்து நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்குது அப்படின்னா அதுவும் இதில் மிக்ஸ் ஆகும். அதனால் குளிச்சுட்டு உடனே நீங்கள் வந்து செய்கிறப்போ ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோடு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ ஆறால இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போயிடும். அதுக்காக தான் குளிச்சுட்டு இதை செய்ய சொல்கிறது. இடதுகை அக்குள் பகுதியில் இந்த பேப்பரை வச்சுட்டு கையை வந்து உடம்போட சேர்த்து இறுக்கமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் நபரை வந்து நினச்சிக்கோங்க. கண்களை மூடிட்டு உங்களுடைய கண்களை மேல் நோக்கி பார்க்கணும். உங்களுடைய புருவ மத்தியில் நீங்கள் கவனத்தை செலுத்தணும். புருவ மத்தினா ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி புருவ மத்தி. உங்களுடைய வலது கை மோதிர விரலால் அந்த புருவ மத்தியில் லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டே உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. உங்கள் பர்சனுடைய உருவத்தை உங்களுடைய இமேஜினேஷனில் நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அவங்க கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள். எவ்வளோ கேர் கொடுத்தாங்க, கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, எப்போவுமே உங்கள் பின்னாடியே வந்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டே அப்படியே உங்கள் மனசில் நீங்கள் சொல்லணும், இப்போவும் இதே காதலோடு தான் நீ என் பின்னாடி சுற்றிட்டே இருக்க, எப்போவுமே என் காதலுக்கு மட்டும்தான் நீ ஏங்கிக்கிட்டே இருக்க, எப்பவும் நீ என்னை தேடி மட்டும்தான் வர, உனக்கு என்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இல்லாமல் உன்னால் ஒரு நொடி பொழுது கூட இருக்க முடியலை, எப்போவுமே என்னை தேடிட்டே இருக்க. இந்த வார்த்தையை மனசுக்குள்ளாடி சொல்லிட்டு அதுக்கப்புறமா 786 இந்த நம்பரை 21 முறை சொல்லணும். 21 முறை சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அக்குள் பகுதியில் வச்சுருக்கக்கூடிய பேப்பரை வந்து எடுங்க. பேப்பர் வந்து நல்ல ஈரமாக இருக்கும். வேர்வை ஃபுல்லாக அந்த பேப்பரில் பட்டிருக்கிறப்ப வந்து பேப்பர் வந்து பிஞ்சு போகிற அளவுக்கு கூட இருக்கும். சரியா? அந்த பேப்பரை எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பேப்பருக்கு மேலே வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் சேர்த்து அந்த பேப்பரை வந்து ஃபுல்லாக நீங்கள் எரிச்சிருங்க. உடனே நீங்கள் எரிச்சிடணும். அந்த வேர்வையோடு நீங்கள் எரிச்சிடணும். நல்லா சாம்பல் ஆகணும். சாம்பல் ஆனதுக்கப்புறமா அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. மனசார பிரபஞ்சத்திற்கு நன்றியை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேலை என்னவோ அந்த வேலையில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு டைம் மட்டும் இதை நீங்கள் செஞ்சாலே போதும். இது வந்து உங்களுக்கு 100% வேலை செய்யும். எக்காரணத்தை கொண்டும் ரிசல்ட்டை எதிர்பார்க்கவே கூடாது. எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எப்படி அவங்க எங்கிட்ட பேசுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. இப்படி இருந்தீங்கன்னா வேலை செய்யாது. முடிச்சிட்டிங்களா அப்படியே let go பண்ணிடுங்க. சரியா? இதை பற்றி நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இந்த மாதிரி ஒரு manifestation பண்ணதையே நீங்கள் மறந்துடுங்க. உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அதில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினா போதும். உங்கள் பர்சன் கிட்ட போய் பேச ட்ரை பண்ணுறது இது எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். ஆல்ரெடி நிறைய பேர் இதை பயன்படுத்தி ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ நம்ம சேனல்லையும் அப்லோட் பண்ணியிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.